நகர்த நச்சும் என்ன வந்தோன்னு எல்லாத்தையும் தொட்டு பார்க்கறாரு.
கூவுற குயில் செவள பார்த்து படிக்குது பாட்டு, பதில் சொல்ல கேட்டு வாமா
ம்,
ஆ
நெருங்கி வாமா
எங்கே
தாமா சின்ன முத்தம் தாமா பத்தாதும்மா சிமெண்ட் மூட பத்தாதும்மா ஏ பத்தாதும்மா கரையாம்புத்து பத்தாதும்மா நீ ஆளா நாத்து சின்ன கப்புளிங்க பேத்து மாமா மயங்கிடலாமா.
இதுக்கு மேல பெருசாகணுமா? பட்டறைக்கு தான் போகணும். ஆத்தாடி,
ஏ தந்தானத்தனானா தனதந்தானத்தனானா நம்ம ஊரு வந்தாச்சு
ஏதொன்னு
எதுக்கு
ஆறு கரை முடிம்பாச்சு எரி ஒட்டு மண்டி ஓடு.
எல்லாரும் மண்டி போட்டு என்ன பண்ண போறீங்க?
அண்ணே மண்டி போட்டு என்னண்ணே பண்ணுவாங்க?
மண்டி ஓட்டு உன்னை செருப்பு அடிப்பாங்க.
செய்வதை திருந்த செய்யும் சொல்லியிருக்காங்க.
உண்மையிலே அந்த டெக்சர், அந்த சிமெண்ட் மூடை, அந்த wall tube good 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 very nice very nice.
ஆ,
எல்லாத்தையுமே உனக்கு தீனி விட முடியாது.
என்னது இலட்சியம் போட முடியாதா?
பாத்தியா
அண்ணே பாருண்ணே, உன்னை வச்சுக்கிட்டு எப்படி செய்கிறாருன்னு.
அடி பாதகத்தி மகளே, உங்க அண்ணன் தாண்டி உன்னைய பார்த்து மூடாகிறேன்.
நல்லா செய்யறாருமா
அண்ணே
மச்சான்.
நான்
நல்லா இன்னும் கொஞ்சம் கட்டி பிடிக்க மச்சான், நல்லா இருக்கு.
ஏண்டே அட கூறுகட்ட கொங்கா பையமேனே, நீ டோல் கட்டு பட்டணம் அமுக்கணினா கம்பி தூக்கு நான் வண்டியை விட்டுருவேன்.
டோல்கேட்டா
சரி நகர்தானா தினா
மாசி
அவன் டோல் கட்டு, அவன் டோல் கட்டு பக்கத்துல உள்ள
இந்த பாட்டை
நகர்தானா
நகர்தானா. ஏய் தம்பி செருப்பு அடிச்சு
நா.
நகர்தானா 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 தினான.
ஏழை கேவல பையன் குடும்பத்துல பிறந்தவங்களா வா.
இப்ப ஏன் வைக்கிற
என்ன என்ன சொல்ற?
பாட்டு தானே பாடின, இப்ப என்ன தப்பா பண்ணிட்டேன்?
ஏய் உங்க ஆத்தா உன்னை எட்டுன்னு போய் எதுக்கு டொங்கஸ் போடுதான்?
ஏய் எங்க அம்மா என்ன ரொம்ப பேசுற, வச்சுக்க.
ஏய் உன் உன் சவரொட்டியை கீறி விட்டுருவேன்.
ஏய் நீ கீரை வரைக்கும் எங்க என்ன புளியங்கா பிடிச்சிட்டு இருக்குமா? நான் பிடிச்சி அத்து விட்டுறேன் பாத்துக்க.
அந்த புளியங்காயம் உள்ள வச்சு தீய பொருத்தி விட்டுருவேன்.
நீ பொறுத்த வரைக்கும் ஏங்க என்ன சும்மா இருக்குமா?
போடி உங்க அம்மா குடலு
போயா எங்க அப்பா தாட்டி இது
அவதாண்டா. அதான் எதா
அது நீ மட்டும் அது இல்லை அது எது
ஒரு ஸ்கிரீன் ஷாட்டை எடுத்து வரியா ஸ்டேட்டஸ் வச்சுக்கிறேன்.
வை பார்த்துக்குட்டி எல்லாம் சாகட்டும்.
செவரொட்டி அத்து அந்த பத்தியா கவிட்டு போ, கரெக்டா இருக்கேன்.
மூக்கு அத்தாம விட மாட்டேன்.
இந்த உலகமே அதுல அடக்கம்.
எதுல?
எல்லாம் உன் கிளியாஞ்சட்டி தான்.
உலகம் அதிலே அடங்குது.
நீ உள்ள போனேன்னா உனக்கு ஒண்ணுக்கு நெருங்கிறோம்.
ஏன் உள்ள போனாதான் இருக்குமா?
அவங்க அதானே முட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆளுகளையும் மண்டைகளையும் பாருங்க.
மாண்டே பாக்காடி மாத்தா.
ஏய் ஓத்தா உங்க அம்மான்னு வச்சுக்கோ, பிச்சு போடுவேன் பாத்துக்க.
கீராடு தர்றேன், கீர் போடுறிய என்ன?
மிஸ்டர் ராதாகிருஷ்ணன் கீராட்டை உடைச்சு போடுவேன் பாத்துக்க.
கீராட்டை உடைக்க முடியாது.
ஏன்
எது இந்த வாத்தி இவன் செக்ஸ் படம் பார்ப்பான் போலடா. என் ஆண் வர்க்கம் நாங்கள் அடி பிசகணும் இல்லை, அடி வாங்கினது கிடையாது.
ஏ ஆ
அடி கொடுப்போம். எவ்வளவு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவான் தெரியுமா?
வீட்டில் போய் பார்த்தா தானே லட்சணம் தெரியும்.
ஏ லிக்விட் சாப்பிட்டானா உன் லிக்விட் அந்துவான்.
எந்த லிக்விட சாப்பிட்றாங்க?
ஆல்கஹால்
ஆளுக்கு ஆளுக்கு ஆளு சாப்பிட்றீங்க.
ஆளுக்கால் சாப்பிட்டாலும் உன் காலை பராட்டி போறான் போற.
ஏய் ரொம்ப பேசுன.
பாரு பாரு, பூரா முணுமுணுப்பு நீர் கசிவு.
இதை குடிக்கிறதுக்கு கிளவி மூத்திரத்தை வாங்கி குடிக்க வேண்டியதானே.
எங்களுக்கு பேம்பஸ்லாம் தேவை கிடையாது. ஒல்லி ஓட்ட வந்த சட்டி, அதுலேயே ஃபில்டர் ஆகி நீர் இறங்கிறான்.
சீ கர்மோ.
அந்த இடத்துல பூமி குளிர்னு ட்ரில் போடுவான்.
ஆ ஆ அதுக்கப்புறம் அதை எடுத்து என்ன பண்ணுவீங்க?
அதுல இருந்து பூரி சுட்டு சாப்பிடும். போடி விளங்க பையன் மகளே.
என்ன சந்தேகம் கேட்டா திட்டுறாரு இப்படி. அண்ணே
அரச உலங்கம்மாய்க்குள்ளே பாட்டு தாண்டா.
என்னது பாட்டா?
அரச உலங்கம்மாய்க்குள்ளே
அரச உலகம்மாக்குள்ளே
அன்னைக்கு நீ வருகையிலே
அன்னைக்கு வருகையிலே
வெளியே இருக்கும் போது உனக்கு பூரா கடிச்சு புடிச்சு.
ஆய நல்ல வார்த்தை வராத.
பூரா கடிச்சு கொடுத்து
பூரா கடிச்சு பிடிச்சான்.
ஏ
பூரா எங்கேயா கடிச்சிச்சு?
வெளியே இருக்கும் போது பூரா கடிச்சு. நான் வந்து மத்தால மாதிரி போயிடலாம் போட மாட்டேன்.
பூரா பூரானுக்கு எப்படி எட்டும்?
மாரியம்மா
பூரா கடிச்சு புடிச்சு
பூரா கடிச்சு புடிச்சு.
எங்க?
சுண்ணாம்பு தடவர சுப்பிரமணிய கூப்பிடுறா.
ஆமா சுப்பிரமணிய கூப்பிடுறா.
அடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி புதுக்கோட்டை போயல தாண்டி.
ஏ ஏ வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி புதுக்கோட்டை போய் தாண்டி. Very very dangerous man Aunty M K R Maruthamani wonderful use performance. ரெண்டு பேரும் என்ன உன காத்திருக்காங்களே. <laughs>